வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, நான் பாயாசம் தான் பண்ண போகிறேன். சேமியா ஜவ்வரிசி பாயாசம் பண்ண போகிறேன். அதுக்கு பாருங்கள், நூறு கிராம் அளவுக்கு நான் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ சீனி, இந்த பாருங்கள் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் எல்லாமே இது பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த பாருங்கள் ஜவ்வரிசியை வந்து கொஞ்சம் நேரம் நான் வந்து தண்ணியில் நனைய வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வேக வச்சுக்கிடுவோம். இதில் இந்த பாருங்கள் கொஞ்சோண்டு நம்ம நெய் ஊற்றிக்கிடுவோம். சேமியா ஜவ்வரிசி பால் பாயாசம். இந்த நெய் காஞ்சிட்டு நெய்யில் வந்து இந்த முந்திரி, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையுமே கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சுக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிஸ்மிஸ் பழம் வந்து அப்படி பலூன் மாதிரி வரும்போது நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா கருகிரும். நான் நிறைய தடவை சேமியா பாயசம் ஜவ்வரிசி செய்யும்போது கட்டி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை கட்டி ஆகாமல் நம்ம எப்படி செய்யலாங்கிறது தான் நான் செய்ய போகிறேன். இந்த பாருங்கள், அது பலூன் மாதிரி இது ஃப்ரை ஆகிட்டு ஃப்ரை ஆனதை நம்ம அப்படியே வேற ஒரு தட்டில் அப்படியே எடுத்து வச்சுக்கிடுவோம். திருப்பி கொஞ்சம் நெய் ஊத் விட்டுக்கிடலாம். இந்த சேமியாவை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம் லைட்டாக. இது ஏற்கனவே வறுத்த சேமியா தான் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் வறுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், ஜவ்வரிசி ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிட்டு இதையும் ஒரு பாத்திரத்தில் ஒரு பிளேட்டில் நான் அப்படியே எடுத்து வச்சுக்கிடுறேன். எடுத்து இந்த பாத்திரத்துலேயே நம்ம கொஞ்சம் வேக வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடலாம். சும்மா ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் கூட்டி வச்சுக்கிட்டு சீக்கிரமாக வெந்துடும் அது. இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை சேர்த்துக்கிடுவோம்.
ஒரு ரெண்டு நிமிஷங்க. சேமியா ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க சீனியை இதில் சேர்த்துக்கிடுவோம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது சேமியாவும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்துட்டு, பத்திலா சீனி போட்ட உடனே நல்லா வெந்துட்டு சேமியாவும் நல்லா வெந்துட்டு. சரி, இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு டம்ளர் பால் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பாருங்கள் காய்ச்சி வச்ச பால் தான் இதிலையே ஆட் பண்ணிக்கிடுறேன். கரெக்டாக ரெண்டு டம்ளர் இருக்கும். இதுக்கு மேலே கொடி கொதிக்க விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சோம்னா கொதிக்க வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கட்டியாக கொல கொலன்னு ஆயிரும். இது வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த முந்திரி, கிஸ்மிஸ் பழம், திராட்சை எல்லாத்தையுமே இதில் அப்படியே போட்டுருவோம். சேமியா ஜவ்வரிசி பால் பாயாசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான். முந்திரி பருப்பு நிறையா இருக்குது, அது வந்து உனக்கு தான்.
சூப்பர்.
இந்த சேமியா பாயத்தில் பாயசத்தில் யாரெல்லாம் அப்பளம் போட்டு சாப்பிட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாங்கள்லாம் கல்யாண வீட்டில் நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சே பாயாசம் ஊற்றுவாங்க பாருங்கள். அப்பளத்தை சாப்பிடாம வச்சுருப்போம். அந்த அப்பளத்தை அதுக்கு மேலே பாயாசம் ஊற்ற சொல்லி சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அந்த மாதிரி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பால் இருந்து பாருங்கள், தெரியவே இல்லை. நான் ஊற்றின பால் நல்லாயிருக்கு. இனிப்பு பால் எல்லாமே சேர்த்தது எல்லாமே கரெக்டாக இருக்குது. இனிப்பு ரொம்ப தூக்கலாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த புது வருஷத்தில் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லா வளமும் பெற்று வாழணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும். இருந்தாலும் நானும் இறைவனிடம் கேட்டுக்கொள்கிறேன். Thank you, bye. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.